Hello guys, welcome to my YouTube channel. பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு ஆல்ரெடி வந்துட்டு ஸ்டாக்கில் வந்துட்டு அமௌண்ட் வந்துட்டு பை பண்ணிட்டோம். பை ஆர்டர் எடுத்தாச்சு. ஏத்தர் எனர்ஜி என்ன செக்டார் பார்த்தீங்கன்னா ஆட்டோமொபைல். இந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிள் இருக்கு பாருங்கள், ஏத்தர், அந்த ஒரு நிறுவனத்தை வந்துட்டு நம்ம இன்றைக்கி வந்துட்டு பை பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, ஒரு 260 பக்கம் போயிருக்கு. இப்போக்கி ப்ளஸில் தான் இருக்குது நம்மளுக்கு. பார்க்கலாம் எப்படி இருக்குது என்னன்ட்டு. மார்க்கெட் ஒரு ஏற்றம் ஏறி இப்போ ஒரு இறங்கிட்டு இருக்கு, லைட்டாக இறங்குது, பார்த்தாலே தெரியும். பாருங்கள், 200 ரூபாயில இருக்குது. இந்த வீடியோ நான் எதுக்கு டெய்லியும் உங்களுக்கு வந்துட்டு சொல்கிறேன் அப்படின்னா, எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்களோட நான் ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். அதுக்கு வந்துட்டு எனக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய பிளாட்ஃபார்ம் தான் இந்த யூடியூப்ட்டு ஒரு சோசியல் மீடியா. இது மூலயமா வந்துட்டு நிறைய பேர் பயனுள்ளதாக வீடியோவும் நிறைய பேர் போடுறாங்க. நீங்களே நிறைய பேர் யூடியூப் யூஸ் பண்ணுவீங்க. அதனால தான் நான் வந்துட்டு எனக்கு தெரிஞ்ச விஷயத்த என்னோடய ஒரு சேனல் மூலயமா நான் உங்களுக்கு வந்துட்டு தெரிவிக்கலான்ட்டு இப்போ புதுசாக ஆரம்பிச்சிருக்கேன். பார்க்கலாம். ஏத்தர் எனர்ஜி பாருங்கள், 500 ரூபாயில போயிட்டுருக்கு, 550. பார்க்கலாம், மேலே ஏறுது மார்க்கெட்டு. ஒரு ஏற்றம் இறக்கம் இருந்து மார்க்கெட்டு வந்துட்டு நம்ம அப் ட்ரெண்டில் போகுது. பார்க்கலாம். இன்றைக்கி ஒரு நல்ல ப்ராஃபிட்டோட இன்றைக்கி வெளில போகிறோம். நீங்களும் கற்றுக்கோங்க. கற்றுக்கிட்டு முதல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண அப்புறம் நீங்கள் வந்துட்டு ட்ரேட்குள்ளே வாங்க. கற்றுக்கோங்க. முதல்ல வர்றப்போ கொஞ்சம் லாஸ் ஆகும், பயப்படாதீங்க. லாஸை வந்துட்டு ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். என்றைக்கு ஒரு நாள் ப்ராஃபிட் பார்த்தாலுமே என்றைக்காவது ஒரு நாள் லாஸையும் பார்த்து ஆகணும். அதனால் எல்லாருமே அக்செப்ட் பண்ணிக்கோங்க. ஆனால் லாஸ் மட்டுமே இருக்கக்கூடாது. நம்மளுன்னு ஒரு யுக்தி ஸ்ட்ராட்டஜி இருக்குது பாருங்கள், அதை பயன்படுத்தி நம்ம வந்துட்டு பை ஆர்டர் போடணுமா செல் ஆர்டர் போடணுமா அப்படின்ட்டு நீங்கள் பார்த்துக்கோங்க. அது உங்களுக்கே தெரியும். மார்க்கெட்டை நீங்கள் வாட்ச் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ஒரு நல்ல ஒரு இது நிறைய பேருக்கு நீங்கள் சொல்லித்தரலாம். அந்த மாதிரி கூட நீங்கள் பண்ணிக்கலாம். 480 பக்கம் போயிருக்கு. பார்க்கலாம் எப்படி இருக்குது என்னன்ட்டு. 400 ரூவா போயிருக்கு. பார்க்கலாம் எப்படி இருக்குது என்னன்ட்டு.
430 டவுன் ஆகுது, கொஞ்சம் டவுன் ஆக பார்க்குது. மார்க்கெட் சப்போர்ட் பார்த்தீங்கன்னா மேலே தான் அப் ட்ரெண்டு தான் ஏறப்போகுது. எனக்கு தெரிஞ்சு வந்துட்டு 640 பக்கம் போயிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா 634 இருக்குது. 640 641 போயிடும். பார்க்கலாம், வெயிட் பண்ணலாம். நல்ல ஒரு மூமெண்ட் இருக்குது மார்க்கெட்டு. மார்க்கெட் எப்பயுமே வந்துட்டு ஸ்டேபிளாக மூவ் ஆகாது, ஏற்றம் இறக்கம் இருக்கும். அதை கவனித்து தான் நம்ம வந்துட்டு சிறந்த முறையில் ப்ராஃபிட் எடுக்கணும். டவுன் ஆகுது, டவுன் ஆனாலுமே கொஞ்சம் மேலே தான் சப்போர்ட் எடுக்க பார்க்குது. மார்க்கெட் கொஞ்சம் மேலே தான் வர்ற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. கீழே இறங்குனாலுமே டக்கு டக்குன்ட்டு மேலே ஏறுது. பார்த்தீங்களா, உங்களுக்கே தெரியும் அந்த ஸ்டிக்கில். இப்போ மூணாவது கேண்டில் ஸ்டிக் வந்திருக்கு. பார்க்கலாம் எப்படி மார்க்கெட் எப்படி இருக்க போகுது, என்னன்ட்டு பார்க்கலாம். இந்த வீடியோ வந்துட்டு பயனுள்ளதாக இருக்கிறதுக்காண்டி இந்த வீடியோ வந்துட்டு நான் உங்களுக்கு வந்துட்டு போடுறேன். ஓகேங்களா? இப்போ எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்களுக்கு சொல்லலாம் அப்படின்ட்டு நானும் கற்றுக்கிட்டேன். மீன்ஸ்னால் ஒரு 4 வருஷம் ஆணுச்சு. ரொம்ப லாஸ் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் மார்க்கெட்டை கொஞ்சம் கொஞ்சமாக நானே கற்றுக்கிட்டேன். நிறையா யூடியூப் சேனல் பார்ப்பேன். நிறையா யூடியூப் சேனல் பார்த்து நானே கொஞ்சம் லேர்னிங் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் என்னோடய ஸ்ட்ராட்டஜியில் நான் பண்ணுறேன். இப்போ ஸ்டாக்கை தேர்ந்தெடுக்கிறோம் அப்படின்னாலும் ஒரு விதம் இருக்குது. இப்போ ஸ்டாக் இப்போ நான் ஏத்தரில் போட்டிருக்கேன் அப்படின்னா நான் மார்க்கெட் கொஞ்சம் வாட்ச் பண்ணிக்கிட்டு இருப்பேன் எப்பயுமே. நமக்கு அதே வேலையை தான் வச்சுக்கோங்களேன். எப்போ இருந்தாலுமே மார்க்கெட் வந்து வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்க தான் வேலை. அதனால மார்க்கெட்டு ஒரு ஒரு நாளைக்கும் ஒரு ஒரு ஸ்டாக்கில் பை பண்ணுவேன். மார்க்கெட்டை பொறுத்து மாறும், அது அமௌண்ட்டை பொறுத்து மாறும். நீங்கள் ஒரு 500 வச்சுருந்தா கூட 500 ட்ரேட் கூட எடுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி உள்ள ஸ்டாக்கை வச்சு நீங்கள் வந்துட்டு ட்ரேட் எடுத்து நல்ல முறையில் ப்ராஃபிட் பார்க்கலாம். பாருங்கள், 350 340 போகுது. க்ரீன் ஸ்டிக் வந்திருக்கு, கேண்டில் ஸ்டிக்கு. அந்த ஒரு இதை அடிக்க போகுதுன்னு நினைக்கிறேன். 480 வந்துருச்சு பாருங்கள். காலையிலேயே நம்ம பை பண்ணியிருந்தோம், சீக்கிரம் பை பண்ணியிருந்தோம் அப்படின்னா இப்போக்கி ஒரு 1000 1500 பக்கம் போயிருக்கோம். நம்ம கொஞ்ச நேரம் மார்க்கெட்டை வந்து வாட்ச் பண்ணோம், ஏறுமா இறங்குமா என்னன்ட்டு. அதுக்கப்புறம் தான் பை பண்ணோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், 600 பக்கம் வந்துருச்சு. நம்ம இது வந்துட்டு ஒரு 780 750 வந்தால் நம்ம வந்துட்டு இதை வந்துட்டு செல் பண்ணிடலாம்னு நான் நினைக்கிறேன். இப்போ நீங்கள் இதே மாதிரி ட்ரேட் பண்ணிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு ப்ராஃபிட்டில் விற்பீங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க.
கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா ஈஸி தாங்க இது எல்லாமே. நிறைய பேருக்கு இந்த வீடியோ வந்துட்டு இந்த மாதிரி ஸ்டாக்குங்கிறது நிறைய பேருக்கு தெரியும். தெரிஞ்சுமே நிறைய பேர் வந்துட்டு ரிஸ்க்கு அப்படின்ட்டு பண்ணாமல் இருக்காங்க. இப்போ நான்லாம் வந்துட்டு நினச்சிருந்தா இந்த மாதிரி எல்லோரும் நினைக்கிற மாதிரி நினச்சிருந்தா இந்த மாதிரி வந்திருக்க முடியாது. இந்த மாதிரி வந்துட்டு நான் கற்றுக்கிட்டதை உங்களுக்கு சொல்லியிருக்க முடியாது. ஓகேங்களா? இப்போ நான் கொஞ்சம் கற்றுக்கிட்டேன். அதனால் என்னால் முடிஞ்சது நான் வந்துட்டு இந்த யூடியூப் மூலயமா உங்களுக்கு வந்துட்டு இந்த வீடியோ வந்துட்டு நான் உங்களுக்கு வந்துட்டு அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். பார்க்கலாம். 700 வரப்போகுது. நம்ம சொன்ன டார்கெட் ப்ரைஸ் வந்துரும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கலாம். பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணி நம்ம விற்றுக்கலாம். 750 வந்துடுச்சு. 780 பக்கம் சம்திங் 750 வந்தால் நம்ம விற்றுடலாம். இது வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு மார்க்கெட் ஆரம்பித்து ஒரு 45 மினிட்ஸில் நம்மளுக்கு வந்துட்டு மார்க்கெட் வந்துட்டு ஏற்றம் இறக்கத்தில் இப்போ ஒரு அமௌண்ட்டு. இன்ட்ராடே பொறுத்த வரைக்கும் நம்ம வாங்குகிற ஸ்டாக்கை அன்றைக்கே விற்றுடணும். நம்ம விற்கலனாலும் 3:20க்கு ப்ரோக்கர்ஸ் நம்மளோட ஸ்டாக்கை விற்றுருவாங்க. அதுக்கு அவங்க வந்துட்டு கமிஷன் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எடுத்துக்குவாங்க. அதை நீங்கள் பார்த்துக்கணும் எப்பயுமே. கரெக்டாக நீங்கள் மார்க்கெட் இன்ட்ராடே எடுத்தீங்க அப்படின்னா 9:15க்கு மார்க்கெட் ஆரம்பிக்கும். அதுலேருந்து நீங்கள் வந்துட்டு பை ஆர்டர் போட்டுக்கலாம், செல் ஆர்டர் போட்டுக்கலாம். அது நீங்கள்.